இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம் ஆரோக்கியம் அப்படின்ற தலைப்புல டாக்டர் நிவேதா அவங்கள நம்ம எல்லாருடைய சார்பிலும் நான் வரவேற்கிறேன். வணக்கம் மேடம், ஓவர் டு you. எவ்வளோ விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயங்களும் எல்லாருக்கும் ஒரு தெளிவு. நீங்க சொல்றப்ப எல்லாரும் ஒரு ஐஸ்கிரீம் அப்படின்னு உடனே எல்லாம் கல்யாண வீட்டுல ஐஸ்கிரீமோட தான் இருப்பாங்க. இந்த ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்குமே தெரியறது இல்ல. நம்ம அது மாதிரி இந்த மாதிரி நைட் லேட் நைட், அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஜொமேட்டோக்காரங்க ராத்திரி 12 மணிக்கு கூட வராங்க. ஸ்விக்கி ஜொமேட்டோ வாங்கி சாப்பிடுறது. எவ்வளவு ஒரு இதுக்குள்ள நம்ம இருக்கோம், எவ்வளவு ஒரு அறியாமையில இருக்கோம் இந்த உடலை கவனிக்காததுனால அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களும் இன்னைக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை. அந்த மாதிரி ஒரு அருவி மாதிரி நீங்க எங்களுக்கு கொட்டிருக்கீங்க. ரொம்ப அற்புதமா இருந்தது. இன்னொன்னு எனக்கு ஒரு டவுட் என்னன்னு சொன்னா, நீங்க கீரையோட தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது அப்படி சொன்னீங்க. இப்போ நம்ம கீரை, நம்ம ஒரு சாம்பார் ரசத்துக்கு ஒரு காய் கீரை வச்சுக்கிறோம். அந்த கீரை சாப்பிடுற அன்னைக்கு மோர் சேர்த்துக்க கூடாதா? மோர் சாதம் சாப்பிடக்கூடாதா?
தாராளமா சாப்பிடலாங்க. நான் சொல்றது தயிர் சாதத்துக்கு கீரையை காம்பினேஷன் பண்ணக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சோம்னா நீங்க கொஞ்சமா மோர் சாதம் சாப்பிடுறது தப்பு கிடையாது.
தொட்டுக்க கூட தயிர்ன்றது தேவையில்லை இல்லையா? பொதுவா தயிர் கெட்டியா அந்த தயிர்ன்றது இல்லாம மோராக்கி சாப்பிட அந்த காலத்துல சொல்லியிருக்காங்கல்ல, மோரை பெருக்கி நெய்யை உருக்கின்னு தான் சொல்லியிருக்காங்க, அப்படிதான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. இன்னொன்னு இப்ப வர்ற தயிர் எல்லாமே டப்பா தயிர் எல்லாம் என்ன பண்றாங்கன்னே தெரியும். இது ரொம்ப ஷாக்கான விஷயம் சொல்லியிருக்கீங்க நீங்க, அந்த பன்றியில இருந்து எடுக்கிற இதுன்றது. இது எல்லாரும் கேட்கணும். இந்த வீடியோஸ் கண்டிப்பா எல்லாரும் கேட்கணும். ரொம்ப மிக்க மிக நன்றி. Thank you so much madam.
இனிய காலை வணக்கம் மேம். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எனக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குங்க மேம். கர்ப்பப்பை பலப்படுத்துறதுக்கான உணவுகள் சொல்ல முடியுங்களா?
பெண்களாய் பிறப்பதற்கு மாதவம் செய்தல் வேண்டும்னு சொல்லிட்டு நம்ம பாட்டெல்லாம் கேட்டிருப்போம். ஸோ அதுல இந்த சைக்கிள் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது நான் சொன்னா நிறைய பேர்த்துக்கு பெண்களுக்கெல்லாம் கோபம் வரலாம். ஆனா ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். ஆண்களுக்கு பாத்தீங்க அப்படின்னம்னா 4 ரூட் ஆஃப் எலிமினேட்டரி பாயிண்ட்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து திட கழிவுகள் வந்து மலமா வெளியில போகும், திரவ கழிவுகள் வந்து யூரினாவும் ஸ்வெட்டிங்காவும் வெளியில போகும், வாயு கழிவுகள் வந்து பிரீதிங்கா போகும், அல்லது ஏப்பம் வரும், அல்லது பிளாட்டஸா அதாவது மலவாய் வழியா வெளியில போகும். ஸோ இந்த கேஸ் இதெல்லாம் வெளியில போறது, யூரின் போறது, மலம் போறது, வேர்வை வர்றது, இது எல்லாமே வந்து கழிவு நீக்கம். இந்த 4 வகையில வெளியில போக வேண்டிய கழிவுகள் முழுமையாக வெளியில போயிடுச்சு அப்படின்னம்னா நம்மளுடைய ரத்தம் வந்து சுத்தமா இருக்கும். இதுல வெளியில போகாத ரத்தம் அல்லது நம்மளுடைய உடம்புல வந்து பிளட்ல இருக்கக்கூடிய மற்ற டாக்ஸின்ஸ் இது எல்லாமே கலெக்ட் ஆகி நம்மளுடைய யூட்ரஸ்ல போய் ஸ்டாக்னேட் ஆகும்.
அது எவ்ரி மந்த்லி பீரியட்ஸ் வழியா உங்களுக்கு எண்டோமெட்ரியம் திக்னஸ் ஆகி அதுல வெளியில வந்துடும். இது நீங்க இப்ப சாப்பிடக்கூடிய நல்ல விஷயமாகட்டும் கெட்ட விஷயமாகட்டும் எல்லாமே கர்ப்பப்பையில தேக்கமாகும். ஸோ நம்ம கர்ப்பப்பையில கட்டிகள் வருது அல்லது அது ஓப்பன் ஆகுது, அதிகமா ப்ளீடிங் ஆகுது அப்படின்னம்னா நம்மளுடைய ரத்தம் குவாலிட்டியா இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய பிளட், அதாவது உங்களுடைய உடம்புல கழிவுகள் அதிகமா தேங்குறப்போ அதுல ஏற்படக்கூடிய, அதாவது கழிவு தேக்கத்தினால நம்மளுடைய பாடியுடைய ஹீமோகுளோபின் குறைய ஆரம்பிக்கும். இந்த ஹீமோகுளோபின் குறைவுனாலதான் நம்மளுடைய பிரச்சனைகள் வருது. இந்த தேவையில்லாத உள்ள இருக்கிற கழிவுகளை கர்ப்பப்பை வெளியில தள்ள ட்ரை பண்ணுது. கர்ப்பப்பை வெளியில தள்ளுறதுனால நம்மளுக்கு ரத்தம் குறையல. இது தெளிவா புரிஞ்சுக்கோங்க. It's very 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 important basic. ஏன்னா இன்னைக்கு அலோபதியோட கான்செப்டே டோட்டலி சேஞ்ச் ஆயிருக்கு. நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆகுறதுனால பிளட் வந்து குறையிறது அப்படின்னு சொல்றது மிக மிக அப்பட்டமான ஒரு பொய். Very very sorry to say this. I am not against to any system of medicine. It is misleading. நம்ம மக்களை வந்து தவற வழி நடத்துறதுனால நான் இதை இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன். நம்மளுடைய உடல்ல வந்து ரத்தம் தரம் குறைவா இருக்கிறதுனாலதான் கர்ப்பப்பை வந்து அதிகமா ப்ளீடிங் ஆகுது. நீங்க நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறோம், ப்ளீடிங் ஆகுறதுனால ரத்தம் குறைவுன்னு நினைச்சுக்கிறோம். It is not right. உங்களுடைய ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, உங்க பிளட்டை பியூரிஃபை பண்றதுக்கு, உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கூடிய விஷயங்கள் பண்றப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ப்ளீடிங்கும் நார்மல் ஆகும். முதல் விஷயம், நம்ம இந்த ப்ளீடிங் அதிகமாகிறவங்கள ஒரு 80% நான் பார்த்தேன்னா ஜன்னலை சாத்தி வச்சு தூங்குறவங்களா இருக்கிறாங்க. அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு, நீங்க ஒரு ரூம்ல வந்து ஜன்னலெல்லாம் சாத்தி வச்சிட்டீங்க அப்படின்னம்னா உங்களுடைய ஆக்சிஜன் மறுபடியும் மறுபடியும் நீங்க ஆக்சிஜனை சுவாசிக்கிறது பதிலா கார்பன் டை ஆக்சைடை சுவாசிச்சு சுவாசிச்சு உங்களுடைய ரத்தமானது கார்பன் டை ஆக்சைடு ரிச் பிளட்டா மாறும். ஆக்சிஜன் ரிச் பிளட்டா மாறுறது பதிலா கார்பன் டை ஆக்சைடு ரிச் பிளட்டா மாறுறப்போ உங்க பிளட் ஆசிடா மாறி அது வெளியேற முடியாம கர்ப்பப்பை வழியா வெளியேறப்போ அங்க போய் ஸ்டாக்னேஷன் ஆகி இதாகுது. இது நிறைய பேரு நல்லா இதைய புரிய வச்சு இந்த ஆக்சிஜனேஷனை அதிகப்படுத்தி கழிவுகள் சுத்தப்படுத்துறப்பவே அவங்களுடைய கர்ப்பப்பை பர்ஃபெக்ட்லி நார்மல் ஆகி they are leading very wonderful life. இது வந்து கேன்சரும் கிடையாது. இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் எல்லாமே ஏதோ மேஜிக்கா வராது. எப்படி நம்மளுக்கு ஒரு பிம்பிள் வருதோ அதே மாதிரி கர்ப்பப்பையில சின்ன சின்ன அந்த பிம்பிள் மாதிரி வரக்கூடிய கட்டிகள், அதுதான் வந்து ஃபைப்ராய்டு. ஈஸியா புரிஞ்சுக்கோங்க, சிம்பிளா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அன்னெசரியா காம்ப்ளிகேட் பண்ணி கர்ப்பப்பையை எடுக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப காமன் ஆயிட்டு இருக்கு. குழந்தை பிறந்தாச்சா கர்ப்பப்பையை தூக்கி போட்டுடலாம். அதே மாதிரி வெரி வெரி ராங். அது வந்து நம்மளுக்கு சக்தி ரூபம், நம்மளுக்கு அதுதான் வந்து எனர்ஜி. எத்தனை பேர் இன்னைக்கு கர்ப்பப்பை எடுத்துட்டு கால்சியம் டெஃபிஷியன்சி ஆயிடுச்சு, போன் தேஞ்சு போயிடுச்சு, கை காலெல்லாம் பயங்கரமா அசதியா இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ், உடம்பு வந்து ஃப்ளஷ் அவுட் ஆயிட்டே இருக்குது, சூடு ஏறிட்டே இருக்கு, நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ அதனால பெஸ்ட் ஐடியா, உங்களுடைய லைஃபை வந்து இயற்கையோடு இணைஞ்ச வாழ்க்கையை மாத்திக்கோங்க. ஆட்டோமேட்டிக்லி உங்க கர்ப்பப்பை ஸ்ட்ராங் ஆக மாறும். டிராவல் பண்றப்போ உங்களுக்கு ப்ளீடிங் ஆகுது அப்படின்னம்னா உங்க கர்ப்பப்பை பயங்கர சூடாயிருக்குதுன்னு அர்த்தம். ஸோ எக்ஸ்ட்ரீம் சூடாகிறப்போ அந்த வால்வு வந்து உங்க உடம்பு இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியில தள்ளுறதுக்கு அப்பப்போ எப்பெல்லாம் இப்போ நம்மளுடைய யூரினரி பிளாடர் கூட சூடு அதிகமாயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா யூரின் போகும். குடல்ல சூடு அதிகமாச்சுன்னா என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா குது குதுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மலம் வெளியில போகும். ஸோ இந்த மாதிரி உடம்பு சூடாயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா இருமி இருமி நம்ம வெளியே தள்ளுவோம். பாடியில வந்து எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஆகுறப்போ இதெல்லாம் எலிமினேட்டரி மெத்தட்ஸ். ஸோ கழிவுகள் வெளியில வருது அப்படின்னம்னா அந்த கழிவுகளை அடைக்கிறது ஒரு நல்ல வைத்தியம் கிடையாது. கழிவுகள் உருவாகாம இருக்கிறதுக்கும் பண்ணணும். அந்த கழிவுகள் இருக்கிறதுனாலதான் சூடு ஜாஸ்தி ஆகுது. இப்ப அந்த கழிவுகளை வெளியில தள்ளி சூட்டை தணிச்சு உங்க கர்ப்பப்பையை பலப்படுத்துறது தான் உங்களுடைய பிரச்சனைக்கு மூல காரணத்துக்கு நம்ம ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே ஆமா, I think you got addressed.
ஓகே மேடம், ரொம்ப நல்லா சொன்னீங்க.
Okay, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay ma'am.
இன்னொன்னு என்ன தெரியுமா மேடம், நம்ம வந்து இவ்வளவு நாள் வந்து ஒரு இந்த ஒரு ராங்கான லைஃப் ஸ்டைல்லே இருந்துட்டோம். இந்த நாலேஜ் வர்றதுக்கு முன்னாடி எப்படி எப்படியோ சாப்பிட்டுருக்கோம். அதுல அப்ப வந்து நம்ம உடம்புல டாக்ஸின்ஸ்ன்றது நிறையவே சேர்ந்து இருக்கும் இல்லையா? இனிமேல் நமக்கு இந்த ப்ரோக்ராம் பார்த்த உடனே அவேர்னஸ் வந்திருக்கு, இனிமேல் நம்ம கரெக்டான முறையில சாப்பிடுவோம். ஆனா அந்த பழைய சாப்பிட்டதுக்கான அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில வரணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்?
வெரி சேலஞ்சிங் இதுதான் ஆக்சுவலி. இன்னொன்னு லதாமா, இப்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டா கூட மறுபடியும் நம்ம வந்து அதைய நடைமுறைப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இதுதான் சரி அப்படின்னு தெரிஞ்சா கூட நடைமுறைப்படுத்துறதுக்கும் நிறைய கஷ்டப்படுறோம். நீங்க கேட்ட கொஸ்டின் வந்து பழைய கழிவுகளை நம்ம எப்படி கிளீன் பண்ணிக்கலான்ட்டு. நான் ஒரு ரொம்ப கான்பிடென்டான ஒரு விஷயத்த சொல்றேன். நீங்க பாடிக்கு வந்து நல்ல விஷயத்த கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா தேவையில்லாத விஷயங்கள் வெளியில போக ஆரம்பிக்கும். நீங்க ஏதாவது ஒரு சமயம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா இது வந்து இமீடியட்டா கிராஜுவலா அது வெளியில போக ஆரம்பிக்கும். நல்ல பழங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னம்னாலும், அல்லது நம்ம காலையில தினமும் சரி நம்ம டீடாக்ஸ் ஜூஸ் கொடுத்துட்டு வரோம். ஒவ்வொரு வாரமும் நான் ஏதாவது ஒரு ஜூஸ் சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு நம்ம ஒரு ஜூஸ், அருமையான ஒரு ஜூஸ் தெரிஞ்சுக்க போறோம். அந்த டீடாக்ஸ் ஜூஸ் சாப்பிட்றது, டைம்லி தூக்கம், நல்ல சன் பாத் எடுக்கிறது, நல்ல சூரிய வெளிச்சத்துல வந்து நல்லா வேர்க்கிற மாதிரி ஒரு half an hour sun exposure பண்ணீங்கன்னா கூட உங்களுடைய வேர்வை மூலமா உள்ள இருக்கிற கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில போக ஆரம்பிக்கும். இப்போ ஒவ்வொரு ரூமா கிளீன் பண்ணோம்னா, விஜயதசமிக்கு நம்ம கிளீன் பண்ண போறோம் இல்லையா, ஒவ்வொரு ரூமா கிளீன் பண்ண கிளீன் பண்ண வீடு சுத்தமாக போகுது. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஃபுட் ஹேபிட்டை ரெடி பண்றோம். காத்து, நல்ல காத்து வரப்போகுது, நல்ல தண்ணி குடிக்க போறோம், நல்ல எண்ணங்கள் வரப்போகுது. ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றா இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக பாடியும் கிளீன் ஆக ஆரம்பிக்கும். கழிவு நீக்க சிகிச்சைகள்ல வந்து ஸ்கின்னுக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஆயில் மசாஜ் பண்ணி ஸ்டீம் பாத் கொடுக்கறது, வாழை இலை குளியல் பண்றது, இதெல்லாம் பண்றப்போ அந்த உள்ள இருக்கிற டாக்ஸின்ஸ் இமீடியட்டா எலிமினேட் ஆகிறத நம்மளே பார்க்க முடியும். You can feel it. அதே மாதிரி மண் குளியல், தண்ணிக்குள்ள உட்கார்றப்போ கிட்னி ரிலேட்டடான ரொம்ப லாங் டைம் ஸ்டாக்னேட்டடா இருக்கக்கூடிய யூரினரி பிளாடர்ல இருக்கிற சால்ட், கிட்னில இருக்கக்கூடிய டெபாசிட்ஸ், இது எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். இதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், ரைட் மெத்தட் ஆஃப் ஃபுட், இதை பண்ண பண்ண நம்மளுடைய பாடி கொஞ்சம் கொஞ்சமா பியூரிஃபை ஆகிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஸோ வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்க கிராஜுவலா பண்ணுங்க. ஒரு சிம்பிள் ஒரு டீடாக்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்னம்னா, நான் வீட்டில் பண்ணிக்கக்கூடிய ப்ரோக்ராம்னா மார்னிங் வந்து ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் குடிக்கிறது, பழங்கள் சாப்பிட்றது, 11 மணி வாக்கில் ஏதாவது இளநீ, கரும்பு juice or something vegetable salads, அந்த மாதிரி ஸ்லைசஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிறது. மத்தியான டயட்ல பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி எல்லாம் சொன்ன விஷயங்கள் தான். சாப்பாட்டுல வந்து கால் பங்கு ஒரு 25% உங்களுடைய கிரெயின் இருக்கலாம், 50% காய்கள் கீரைகள் இருக்கலாம், ஒரு 25% ரசம், மோர், குழம்பு இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய 100% ஆஃப் ஒரு பிளேட்டை வந்து ஃபுல் பிளேட்டை நீங்கள் இப்படி டிவைட் பண்ணி கால்குலேட் பண்ணி ஒரு கப்பு சாதம், 2 கப்பு காய், அந்த 2 கப்பில் ஒரு கப்பு காய் ஒரு கப்பு கீரை வச்சுக்கலாம். அதுல வந்து ஒரு அரை கப்பு வந்து ரசம், அரை கப்பு மோர், இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம வந்து உங்களுடைய பிளேட்டை பிளான் பண்ணி நீங்க ஒரு கொஞ்சம், ஏன்னா நம்ம ஃபுட்டு உள்ள கொடுக்கறது தான் நம்மளுடைய பாடி, அதனால கொஞ்சம் பிளான் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா it will be very beneficial. Night பார்த்தீங்க அப்படின்னம்னாலும் கொஞ்சம் ஏர்லி டின்னர், சூப்பு, சாயங்கால நேரத்துல தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு முளைக்கட்டின பச்சை பயிறு அல்லது ஈவினிங் டயட்ல கூட பச்சை பயிறு, இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் டயட் வித் டைமிங், கூட அடிஷ்னலாக கொஞ்சம் யோகா ப்ராக்டிசஸ், நேச்சரோட கனெக்ட் ஆகிருக்கிறது, சூரிய வெளிச்சத்துக்கு எக்ஸ்போஸ் ஆகுறது, மண்ணுக்கு expose, so everything whatever we நம்ம முன்னாடி சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னம்னாலே இருக்கிற டாக்ஸினும் எலிமினேட் ஆயிரும். ஆல்ரெடி ப்ரீவியஸா இருக்கிற டாக்ஸின் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போகும்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேடம். இந்த கொலஸ்ட்ரால்க்கு வந்து எந்த மூலிகை சாப்பிடு, இந்த பவுடர் சாப்பிடு, இதெல்லாம் நிறைய சொல்றாங்க இல்லையா? இந்த கெட்ட கொழுப்பு, நல்ல கொழுப்பு, இந்த மாதிரி. அதனால அந்த மாதிரி மூலிகைகள்ன்றது ஏதாவது அந்த கொலஸ்ட்ரால் தெரிஞ்சதுன்னா சாப்பிடலாமா? என்ன சாப்பிடலாம் அது?
பெஸ்ட் அப்படின்னா இஞ்சிங்க. டைஜஷன் நல்லா ஆச்சு அப்படின்னா இஞ்சி is the best one for cholesterol. இஞ்சியும் lemon ஜூஸும். நான் அடிக்கடி சொல்றது லெமன் ஹனி வாட்டர் நல்லா. அது வந்து ஆக்சுவலி கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது என்னன்னா தெவஞ்சு போன உறைஞ்சு போன நெய் அல்லது தேங்காய் எண்ணெய். இப்போ நம்ம உறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அங்கங்க தெவள தெவளைய நின்னுக்கும் இல்லைங்களா? அது வந்து என்ன பண்ணோம், ஒரு 10 லேசா சூடுபடுத்துனீங்கன்னா அதுவே உருகி போயிடும். அந்த மாதிரி உங்க பாடியை நல்லா வார்ம் அப் பண்ணி ஸ்வெட் பண்ணீங்க அப்படின்னா 1 மந்த் ரெகுலர் ஸ்வெட்டிங், ஒரு 20 நிமிஷத்துல இருந்து 30 நிமிஷம் ஸ்வெட் பண்ணீங்க அப்படின்னம்னாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய கொலஸ்ட்ரால் நார்மலுக்கு வந்துடும். அதே மாதிரி கட்டாயமா அந்த மாதிரி கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க பால் பொருட்களை தவிர்க்கணும். நான் ஆல்ரெடி சொன்னேன், அந்த பாலுடைய ஹிஸ்டரி சொல்லியிருக்கேன். அந்த பால்ல இருந்து வரக்கூடிய தயிர், நெய் இதெல்லாம் தவிர்த்துட்டு பிளஸ் ஸ்வெட்டிங் ப்ராக்டிசஸ், வாழை இலை குளியல் அல்லது ஸ்டீம் பாத் அல்லது சுடுதண்ணிக்குள்ள ரெகுலரா நைட் கூட சுடுதண்ணியில கால் வச்சோம்னா கூட கொலஸ்ட்ரால் வராது. ஸோ இது பண்ணலாம். அதே சமயத்துல இன்னைக்கு கொலஸ்ட்ரால்னு சொல்லிட்டு நிறைய பேர் எந்த லூப்ரிகேஷனும் இல்லாம இருக்கிறோம், எண்ணெய் பசியே இல்லாம இருக்கும். அதனால நிறைய பேர்த்துக்கு முட்டு வலி வருது, முட்டெல்லாம் தேஞ்சு போயிடுது, ட்ரை ஆயிடுது, தொண்டை ட்ரை ஆகி தைராய்டு ப்ராப்ளம் வருது, கண்ணு ட்ரை ஆகி அரிப்பிடிக்குது, மூக்கு ட்ரை ஆகி மூக்குல வந்து அதிகமான அளவுக்கு சூடு வருது. ஸோ இந்த மாதிரி இது it's a balance. சுத்தமா கொலஸ்ட்ரால் பயந்து நம்ம சாப்பிடக்கூடிய கொலஸ்ட்ரால் மாத்திரைகள் நம்மளுக்கு ட்ரைனஸ், கொலஸ்ட்ராலுக்கு இத்தனை நாள் மாத்திரை சாப்பிட்டா முட்டு வலி ஆரம்பிச்சிருச்சும்பாங்க. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய மருந்துகள் அந்த எண்ணெய் பசையை நம்ம உடம்பு விட்டு வெளியில தள்ளிடுது. அதுவும் நல்லது கிடையாது. கட்டாயமா நம்மளுக்கு எண்ணெய் பசை வேணும். நெய், தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால், கடலை எண்ணெய் இதெல்லாம் அவசியம். அதே சமயத்துல பாடி வார்ம் அப்பாவும் வச்சுக்கணும். இது எல்லாமே ஒரு மாடரேஷன் தானுங்க. அதனால இது கொஞ்சம் நம்ம கவனத்தோட செய்தோம் அப்படின்னோம்னா it will be not.
அண்ணா இப்ப வந்து அந்த கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றாங்கன்னா, ஒரு 1/4 கிலோ வெந்தயம், ஒரு 150 கிராம் ஓமம், ஒரு 50 கிராம் கருஞ்சீரகம், அது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுட்டு டெய்லி அது சாப்பிட்டா அந்த கொலஸ்ட்ரால் குறையும். நிறைய வந்து இந்த மெத்தட் வந்து நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு யூஸ் பண்றாங்க. இது நல்லதா? ஆனா இது எப்படி சாப்பிடணும்? இது கரெக்டான மெத்தட்ல தானா இருக்கு அப்படின்னு சும்மா வாயில ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி விட்டுக்கிறாங்க.
என்னுடைய சஜஷன் அது இல்லைங்க. பொதுவா இந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம வாயில, நான் தான் சொன்னேன் சூடு, அதாவது கருஞ்சீரகத்தையே கூட அப்படியே சாப்பிடுறது நல்லது கிடையாது. கருஞ்சீரகத்தை கஷாயம் வச்சு சாப்பிட்றப்ப அது பெனிஃபிட். ஒரு ஒரு 2 டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு அரை ஸ்பூன் போட்டு அதை கொதிக்க வச்சு சாப்பிட்றப்ப அந்த வார்ம்த், அந்த கருஞ்சீரகம் கல்லீரலை ஆக்டிவேட் பண்ணும். ஸோ அது ஹெல்ப் பண்ணும். வெந்தயம் ஆக்சுவலி குளிர்ச்சி, அதனால வெந்தயம் இது எப்படி இது கனெக்ட் ஆகுதுன்னு எனக்கு புரியல. மேபி ஏதாவது குணபதார்த்தம் சித்தா டாக்டர் கிட்ட இதை பத்தி டீட்டெயில் கேட்கலாம். பட் என்னுடைய கருத்து பிரகாரம் வந்து கருஞ்சீரகம் ரொம்ப நல்லதுங்க. கருஞ்சீரகத்தை வந்து நம்ம கொதிக்க வச்சு கருஞ்சீரக பிளைன் கஷாயமா சாப்பிடலாம். வெந்தயம் வந்து இதுல கனெக்ட் ஆகுற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. பொதுவா நான் என்னுடைய சஜஷன் வந்து நீங்க என்ன உணவு எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த உணவுல இஞ்சி போட்டுக்கோங்க. இப்போ இன்னைக்கு மார்னிங் ஜூஸ் இப்போ சொல்ல போறேன், அதுல கூட நம்ம இஞ்சி சஜஸ்ட் பண்ணுவேன். வெள்ளை பூசணி ஜூஸா இருந்தாலும் சரி, ஆறு சொரக்காய் ஜூஸ், வெள்ளரிக்காய் ஜூஸ், எந்த ஜூஸா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு இவ்வளோண்டு பீஸ் வந்து அதுல இஞ்சி இருந்துகிட்டே இருக்கணும். அந்த இஞ்சி இருந்துச்சு அப்படின்னம்னா 100% உங்களுடைய கொலஸ்ட்ராலை ப்ரிவென்ட் பண்ணும். அதே மாதிரி ஃபுட்டுல வந்து நான் சொன்ன மாதிரி அந்த கொலஸ்ட்ரால் சோர்ஸை முதல்ல கட் பண்ணணும். உங்க பாடி வந்து உள்ளேயே வந்து கூலண்ட் ஆயில் இருக்கு. இப்ப எப்படி ஒவ்வொரு மெஷினுக்கு ஒரு கூலண்ட் ஆயில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கூலண்ட் ஆயில் இருக்கு. அந்த கூலண்ட் ஆயிலை நம்ம ஃப்ரீஸ் பண்ணாம வச்சுக்கணும். அப்ப அந்த பாடி வார்மா இருக்கிறப்பதான் அந்த கூலண்ட் ஆயில் வந்து மெல்ட் ஆகி நம்மளுடைய பிளட்ல வந்து சர்க்குலேஷன்ல இருக்கும். ஸோ அதனால அதுக்கு தான் நம்மளுடைய உடம்ப அசைக்கணும். இப்ப நான் வந்து பெட் ரிடனா இருந்தேன்னா கூட என்னுடைய அப்பர் பாடியை நம்ம மூவ் பண்ணலாம். ஈவன் கைக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்றது, up and down movement, side movement, neck movement, shoulder movement, any movements.
நம்ம மூவ்மெண்ட் கொடுக்குறப்போ பாடியோடைய சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி இம்ப்ரூவ் ஆகி ஆட்டோமேட்டிக்லி உங்களுடைய பாடி வார்ம் அப் ஆச்சு அப்படின்னாலே கொலஸ்ட்ரால் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெர்பல் ஐட்டம்ஸ் அப்படிங்கிறது நம்ம சில விஷயங்கள் வந்து சூடுபடுத்தக்கூடியதா இருக்கணும். நம்ம இது குடிச்சோம்னா ஒரு வார்ம் கிடைச்சு வேர்க்கணும். அதனாலதான் நான் கஷாயமா குடிக்க சொல்றேன். மேபி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க அந்த சொன்ன அந்த பொடிகளையே கூட கஷாயமா வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. எனி திங் பவுடரா இல்லாம இருக்கிறது என்னுடைய சஜஷன். பவுடர் பண்ணிட்டோம் அப்படின்னா அது உயிர் சக்தி போயிடும். நீங்க வெந்தயத்தையே வந்து முளைக்கட்டி அதை முளைப்பு வந்ததுக்கு அப்புறமா சாப்பிட்றப்ப வரக்கூடிய பிராணசக்தி அந்த பெனிஃபிட்டை விட நிறைய பேர் வந்து சர்க்கரை இருக்கு அதனால வெந்தயத்தை அரைச்சு வச்சு அப்படியே போட்டு முழுங்கிடுறது. It is not right way. So இது வந்து ட்ரைனஸ் கொடுக்கும், உள்ளுக்குள்ள போய் அவ்வளவு நல்லதுன்னு சொல்ல மாட்டேன். அதனால பெஸ்ட் ஆப்ஷன் என்ன கேட்டோம்னா பிராணசக்தி அதிகப்படுத்தணும்னா அதையே முளைக்க வச்சு சாப்பிடுறது. இப்ப சில ஹெர்ப்ஸ் கருஞ்சீரகம், நெரிஞ்சில் இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னம்னா அதை ஒரு தட்டு தட்டி அப்பவே தட்டி தண்ணிக்குள்ள போட்டு கொதிக்க வச்சு 2 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளரா சுண்ட வச்சு அந்த மாதிரி கஷாயமா எடுத்து சாப்பிடுறது best option.
Okay ma'am. Thank you, thank you so much.
Master, நீங்க பழங்கள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா சாப்பிடணும்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப நான் எவகேடோ பழம் சாப்பிடுவேன், யூட்ரஸ்க்கு குட் அப்படின்னுட்டு. பட் அந்த எவகேடோ வந்து சம்டைம்ஸ் உள்ளுக்கு வந்து லைக் ஓவர் ரொம்ப ரைப்ட் ஆயிடுதுன்னா அப்புறம் மாதுளம் பழம் வாங்கி சாப்பிட்டாக்கா சம்டைம்ஸ் அந்த மாதுளம் பழம் வந்து எக்ஸ்ட்ரீம்லி புளிப்பா இருக்கு, அளவுக்கு அதிகமா புளிப்பா இருக்கு. எனக்கு கொஞ்சம் கேஸ்ட்ரிக்லாம் இருக்கு. தானியங்கள்லாம் வந்து கொஞ்சம் நிறைய சாப்பிட்டா ப்ளோட்டட் ஆயிடுது. இது கொஞ்சம் இது இவ்வளவுதான் master. Thank you master.
Avocado வந்து உங்களுக்கு வந்து நல்லா ரைப் ஆகிறப்ப அந்த உள்ளுக்குள்ள ஒரு லைட் ப்ரௌனிஷ் ஆகும், அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. உங்களுடைய டேஸ்ட் பேலட்டபிளா இருக்குதான்னு பாத்துக்கோங்க, ஸ்மெல் நல்லா இருக்குதான்னு பாத்துக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து smell and taste. First smell நல்லா கண்ணுக்கு வந்து அது கொஞ்சம் கருப்பா இருந்துச்சு ஆறு கொஞ்சம் ப்ரௌனிஷா இருக்குது அப்படின்னு நீங்க கண்ணுல வந்து உங்களால டிசைட் பண்ண முடியல அப்படின்னம்னா ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஸ்மெல் வந்து ரொம்ப ஒரு sweet and comfortable sweet smell இருந்துச்சு அப்படின்னம்னா it's consumable. அடுத்து வாயில கொஞ்சோண்டு வச்சு டேஸ்ட் பாருங்க. ஸோ இந்த மூணு தான் அதோடைய மெஷர்ஸ். இது ஒண்ணு. ரிகார்டிங் மாதுளம்பழம் வந்து இன்னைக்கு வெரி ட்ரூ, இன்னைக்கு வந்து ரொம்ப புளிப்பா இருக்கு. நல்லா நீங்க என்ன பண்ணுங்க, நல்லா திரண்டு பழமா வாங்கணும். நாட்டு வெரைட்டி இருந்தா வாங்கலாம், இல்லாட்டி it's better no need to take, avoid பண்ணிக்கிறதே பெட்டர். உங்களுடைய கேஸ் ட்ரபிள்க்கு வந்து நான் ப்ரீவியஸ் நிறைய இதுல வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறோம், நம்ம பேசியிருக்கோம் எப்படி இதை அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நீங்க சாப்பிட்றப்போ நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸ்ல அமைதியா உட்காந்து சாப்பிட்றது. ஃபுட்டு வந்து தானிய உணவு எப்பவுமே கேஸ் ட்ரபிள் தான். தானியம் வந்து குருவிகளுடைய உணவு. அதனால வந்து நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹெவி ஒர்க் அவுட் பண்ணணும் அதுக்கு. அதனால தானியத்தை குறைச்சு பழங்கள் மோனோ டயட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு நேரத்துல ஒரு ஃப்ரூட்டை சாப்பிடுறது. இப்போ மார்னிங் ஒரு ஜூஸ், அதுக்கப்புறமா வந்து ஒரு மோனோ ஃப்ரூட், மேபி பப்பாயா. நீங்க உங்களுக்கு பப்பாயா வந்து வெரி பெஸ்ட் ஃப்ரூட்.
நல்ல ripened papaya, it's very best fruit. அல்லது கொய்யாப்பழம் கிடைக்குன்னா கொய்யாப்பழம், முலாம்பழம், திராட்சை பழம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஜூசி ஃப்ரூட்ஸ். இந்த மார்னிங் ஜூசி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே ஃபுல் டேக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும், கேஸ் ட்ரபிளை குறைக்கும். கேஸ் ட்ரபிள் அப்படிங்கிறது ட்ரைனஸ்னால வரக்கூடியது. அதனால ஜூசி ஃப்ரூட்ஸை சாப்பிடுங்க. தானியத்துல ஜூஸே கிடையாது. அதனாலதான் உங்களுக்கு வந்து தானியம் அதிகமா எடுத்துக்கிறப்போ அதிகமான ட்ரைனஸ் ஏற்படும். அதனால கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. வெஜிடபிள் ஜூசஸ், வெஜிடபிள் சாலட்ஸ். இது உங்களுக்கு ஒருவேளை வெஜிடபிள் சாலட் சாப்பிட்றது உங்களுக்கு டைஜஷன் தொந்தரவா இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாயில் வெஜிடபிள் எடுத்துக்கலாம். காயை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம், அல்லது ரச சாதம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னம்னா கேல்படர் பாலி பத்தி கேட்டிருக்கீங்க. இந்த பெஸ்ட் ஆப்ஷன் பிளஸ் டைஜஷனை என்ஹான்ஸ் பண்றதுக்கு ரெண்டுக்குமே வந்து காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சோம்பு. சோம்பு வந்து நல்லா வறுத்துட்டு மிக்சியில போட்டு பவுடர் பண்ணி அதை வச்சுடுங்க. அப்பப்போ அது என்ன பண்ணுங்கன்னா அந்த பவுடரோட தேன் கலந்து சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிடுங்க. So this is the best option. அல்லது நம்ம யூஸ்வலாக நம்ம வீடுகளெல்லாம் தாம்பூலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வெத்தலை பாக்கு சுண்ணாம்பை வச்சு போடுறது. அது ஏதோ இன்னைக்கு மிகப்பெரிய ஏதோ ஒரு கேன்சர் ஏஜென்ட்டா அது கொண்டு வந்துட்டாங்க. ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, புரோட்டா சாப்பிட்றதெல்லாம் காமன் ஆயிடுச்சு. நல்லது பண்ணக்கூடிய தாம்பூலம் போடுறதும் சாமிக்கு படைக்கக்கூடிய கோகோனட்டும் இன்னைக்கு வந்து கெடுதலா மாத்திட்டாங்க. வாழைப்பழம் கெடுதல் ஆயிடுச்சு, சாமிக்கு படைக்கிறதெல்லாம் கெடுதல், மத்ததெல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. ஸோ இந்த தாம்பூலம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. அதனால சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தாம்பூலம் போட்டீங்கன்னா டைஜஷன் என்ஹான்ஸ் ஆகும். டைஜஷன் அதாவது கூலிங் இல்லாம நம்ம பாடியை வார்ம் அப் பண்ணி டைஜஷனை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தாம்பூலம் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த சோம்பு. ஸோ இதோட நான் கம்ப்ளீட் பண்றேன். Thank you very much.
Thank you ma'am. மிக்க நன்றி மேடம். ரொம்ப ரொம்ப இன்னைக்கு நிறைய டைம் நீங்க எங்களுக்காக எடுத்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.